ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. யாராவது உங்ககிட்ட பேசுறதுக்கு வராங்களா? அவங்க கிட்ட நீங்க எப்படி பேசணும், எப்படி உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறி முன்னேறி வந்துட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையில இப்பதான் அடி எடுத்து வச்சிருக்கீங்களா? இல்ல வளர்ச்சி ஆயிட்டு வரீங்களா? எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து நம்ம கிட்ட தேடி வரவங்க கிட்ட பேசுறது, நாம எப்படி பழகுறது அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த 6 விஷயத்த மட்டும் எல்லாத்திட்டுமே சொல்லிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? அப்பதான் உங்க வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த இதுவும் இல்லாம டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்க மேல மேல வளர்ந்து வர முடியும். எல்லாரும் மேல வளரணும்னு தானே எல்லாருமே ஆசைப்படுவோம். அதனால பார்க்கலாம் வாங்க. உலகத்துல இருக்க எல்லாருமே ஒரே மாதிரியே இருக்காங்களா? எல்லாருக்குமே எல்லாமே அமைஞ்சு வருதுங்களா? எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்குதுங்களா? இல்லை இல்லைங்களா? அப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு வந்து மனதுக்குள்ள ஏக்கம் இதெல்லாமே இருக்கும் இல்லையா? அப்ப வந்து நம்மளும் வந்து நம்மளோட இதெல்லாம் சிலதெல்லாம் வந்து ஹைட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதுக்குன்னு எல்லாமே வந்து ஒளிவு மறைவா இருக்கணும் அப்படின்னு சிலதெல்லாம் ஒளிவு மறைவா செய்யறது தாங்க நல்லது. என்னன்னா உங்களை தேடி ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவங்க கிட்ட பேசிட்டு இருப்பீங்க. அப்படியே பேச்சு வாக்குல உங்களுக்கு வருமானம் எவ்வளோங்க இப்படி இருக்கும், இவ்வளவு இருக்குங்களா, மாசம் 1 லட்சம் இருக்குமா, 50,000 இருக்குமா அப்படின்ட்டு போட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கிட்ட எல்லாம் நீங்க எல்லா விஷயமும் நீங்க சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. என்னத்துக்குங்க நம்ம வந்து நம்மளுடைய வந்து வருமானத்தை எல்லாத்துட்டையும் நம்ம சொல்லிட்டு இருக்கணும், சரிங்களா? அவங்க வந்து அதை வச்சுட்டு கணக்கு போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு தேவையாங்க அது தேவையில்லை இல்லையா? அதனால வருமானம் வந்து யாருக்கிட்டையுமே நீங்க சொல்லாதீங்க, அவ்வளவுதாங்க. நான் நல்லா இருக்க அளவுக்கு தேவையான அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்க அளவுக்கு இருக்குங்க, ஆண்டவன் கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது, நாமளும் காயமாக கூடாது, சரிங்களா? அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன செய்ய போறீங்கன்றது எல்லாத்திட்டையுமே நீங்க சொல்லிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து திருஷ்டி மாதிரி கூட அமைஞ்சிடும். என்னன்னா அவங்க தெரிஞ்சாங்கன்னா கேட்டாங்கன்னா மட்டும் சொல்லுங்க. எல்லாரும் எல்லாருக்கும் பத்தி தெரிஞ்சிருக்குங்க, சில பேருக்கு தான் தெரியாது. அவங்க தான் வந்து போட்டு போட்டு வாங்குறது, இப்படி பேசி அப்படி பேசுறது. அதெல்லாம் எல்லாரும் நாசுக்கா இருக்கவங்களும் எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு இருக்க மாட்டாங்க, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிடுவாங்க, சரிங்களா? இப்ப நீங்க வீடே கட்ட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீடு கட்ட போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லாதீங்க. அவங்க சைலண்டா விட்டுருங்க, சரிங்களா? ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருந்தா அதை சொல்ல வேண்டியது. ஆனா இவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன், என்னென்ன செய்ய போறேன் அப்படி இப்படின்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? அதே போல வந்து இந்த மாதிரி இவ்வளோ பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அது பிளான் பண்ணி வச்சிருக்கேன், என்னென்ன செய்யலான்ட்டு இருக்கேன், எனக்கு வந்து இதெல்லாம் மோட்டிவ் அப்படி எல்லாத்தையுமே நீங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துட்டு இருக்காதீங்க, சரிங்களா? உங்க மனசோடையே வச்சுக்கோங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். இறைவனை பிரார்த்தித்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வழியில போயிட்டே இருங்க, சரிங்களா? என்ன செய்ய போறீங்க எதுன்னா சைலண்டா சில விஷயங்கள்லாம் வச்சுக்கிறது தான் நல்லதுங்க. முடிச்சிட்டு சொல்லலாமே, ஒண்ணுமே தப்பு இல்லை.
அதுக்குன்னு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு போக வேண்டியது இல்லைங்க. நம்ம வந்து எல்லாத்துட்டையும் நல்லபடியா தான் நம்ம பேச போறோம். ஆனா எல்லா விஷயத்தையும் எல்லாத்திட்டையும் நம்ம சொல்லிட்டு இருக்கணும்னு என்னங்க இருக்கு? கண்டிப்பா இல்லை இல்லைங்களா? அடுத்து என்ன பண்ண சொல்லக்கூடாதுன்னா நம்ம வளர்ச்சிங்க. நான் இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கேன், இவ்வளவு இது பண்ணிருக்கேன், அப்படி இப்படி, நான் இதை அங்க வீடு வாங்கியிருக்கேன், இங்க வீடு வாங்கியிருக்கேன், இங்க நிலம் வாங்கியிருக்கேன், இங்க கார் வாங்கியிருக்கேன், எல்லாத்தையும் நம்ம சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்றது இல்லை. ஒருத்தரோட எண்ணம் வந்து ஒருத்தரோட போலயே இருக்கிறது இல்லைங்க. அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கலாம், இல்லை இவன் பாரு இன்னைக்கு வந்தவன் இப்படி வந்துட்டான் அப்படின்னு நினைக்கலாம். அவங்க வந்து உங்களோட இதெல்லாம் கனெக்ட் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். அதனால வந்து ஏன் நீங்க வந்து எல்லாத்தையும் நான் இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன், என் பசங்க இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கணுங்க. அவங்களே எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, சரிங்களா? எல்லாமே எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. உங்க வளர்ச்சி கூட எல்லாத்திட்டையுமே சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க, ஆனா தெரியாத மாதிரி இருந்துக்குவாங்க. பரவாயில்ல, நம்ம அது ஒண்ணும் இல்லை, எல்லாம் இறைவன் கொடுத்தது தானே. நம்ம வந்து எல்லாமே இறைவனை வழிபட்டுட்டு நடத்திக்கிட்டே போலாங்க. அடுத்தது முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு தொழிலே செஞ்சிட்டு இருக்கீங்க, ஒரு வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வச்சுட்டுக்கோங்களேன். உங்களுக்கு தொழில் பார்ட்னர்ஸ் இருப்பாங்க, அல்லது தொழில் யார்கிட்ட செஞ்சிட்டு இருக்கீங்க, யார் மூலமா செஞ்சிட்டு இருக்கீங்க, இது எல்லாத்தையும் கண்டிப்பா யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க, தெரியுங்களா? இப்ப போட்டி நிறைந்த உலகத்துல வந்து உடனே உங்களுக்கு போட்டியா வரத்துக்கு வந்து வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவங்களும் வந்து உலகத்துல இதாகணும் கரெக்டா, அவங்களும் போட்டி போட்டுட்டு ஒன்னும் இது இல்லை. நாம வந்து ஏன் நம்மளோடது எல்லாரும் கேட்கும் போதோ அது இது பண்ணும் போதோ சொல்லிட்டு இருக்க வேண்டாங்க, தானா சொல்ல வேண்டாம். அவங்களா கண்டிப்பா தெரிஞ்சுக்குவாங்க. விசாரிச்சு தெரிஞ்சுக்காம இந்த உலகத்துல இருக்கவே முடியாதுங்க. அதனால கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. நாம எல்லா விஷயத்தையும் எல்லாத்திட்டையும் சொல்ல வேண்டாங்க. முக்கியமாங்க இந்த அவசர உலகத்துல நம்மளை பத்தியோ மத்தவங்களை நாமளும் நம்ம மத்தவங்களை பத்தியோ கேட்டுட்டு இருக்கிறதுக்கோ இது பண்றதுக்கோ நேரம் இல்லாம அவசரமா ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால என்ன தப்பு இல்லைங்க, நம்ம ஓடிதான் ஆகணும் எல்லாருமே, சரிங்களா? அதனால நம்மளோட இயலாமைய வந்து எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்க வேணாம். என்னன்னா நம்மளுக்கு இது முடியல, நான் கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா அதை கேட்கறதுக்கு கூட யாருக்கும் நேரம் இருக்காதுங்க. இப்ப எடுத்துட்டீங்கன்னா யாருக்கும் ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தையோ பேசுறதுக்கோ ஒரு நின்னு நிதானிச்சு கேட்கறதுக்கோ நேரம் இல்லை. அதை விட வந்து அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு இதா இருக்கு. இருந்தாலும் அவங்கவுங்க வந்து ஒரு பொறுமையா ஒரு கருத்து சொல்றதுக்கு இதா இல்லை, அவன் பாரு அப்ப அப்படி இது பண்ணா இன்னைக்கு பாரு இப்படி கஷ்டப்பட்டுட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க கூடவே இருக்காங்க. ஆனாலும் சஜஷன் சொல்லாம வந்து உங்களை பார்த்து ஏளனமா சிரிக்கிறதுக்கு கூட தயாரா இருப்பாங்க.
அதனால கண்டிப்பா நம்மளோட எல்லாமே எல்லாம் சொல்லிட்டு இருக்க வேணாங்க. நம்ம கண்டிப்பா முன்னுக்கு வருவோம்னு நம்பிக்கையோட நம்ம வந்து எப்பயுமே வாழ்க்கையில போராடிட்டு இருக்கணுங்க. நாம வந்து போராட போராட அவங்களுக்கு அதே ஒரு இதா இருக்கும். நம்ம பாரு இவன் ஜெயிச்சு வந்துட்டான்னு சொல்லி அந்த மாதிரி ஜெயிச்சு நம்ம காமிக்கணுமே ஒழி நம்மளுக்கு முடியல அப்படி இப்படி துவண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து எல்லாருக்கும் ஒரு இலக்காரமா ஆயிடுங்க. அந்த மாதிரி கண்டிப்பா நம்மளோட இயலாமை எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாம். அது வந்து பின்னால போய் ஏளனம் செய்வாங்களே ஒழிய அதை பார்த்து அவங்க வந்து யாரும் வந்து நம்மளுக்கு வந்து துணையா நிக்க போறதில்ல. கண்டிப்பா நம்மளுக்கு வந்து உரியவங்க நிற்பாங்க. இருந்தாலும் எல்லாருமே ஒரே போல இருப்பது இல்லைங்க. அதனால எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டாங்க. அடுத்த விஷயம் என்னன்னா, கண்டிப்பாங்க பேங்க் பேலன்ஸ்லாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் சொல்லிட்டு இருக்க வேண்டாங்க. சில பேர் அப்படியே தற்பெருமை அடிச்சுக்குவாங்க, நான் அங்க வச்சிருக்கேன் இங்க வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. சில பேர் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பணத்தை பத்தி மட்டும்தாங்க பேசிட்டு இருப்பாங்க. எனக்கு அங்க வீடு இருக்கு, இங்க வீடு இருக்கு, அங்க வந்து இத்தனை வச்சிருக்கேன், இங்க இதெல்லாம் வச்சிருக்கேன், என்கிட்ட இவ்வளவு இருக்கு, அப்படி இப்படி. நமக்கு என்னத்துக்குங்க அதை பத்தி? நாம யார்கிட்டயும் எதையும் பேசாம நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்ட்டு இருக்கலாம். பேங்க் பேலன்ஸ் எல்லாம் கண்டிப்பா எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, நான் அவ்வளவு வச்சிருக்கேன், அங்க இவ்வளவு வச்சிருக்கேன். நம்ம என்ன நம்ம எல்லாத்துக்கும் உயிலாங்க எழுதி வைக்க போறோம்? வேண்டியதே இல்லை, தேவையே இல்லை. நம்மளை பத்தி நமக்கு தெரிஞ்சா போதும், நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சா போதும். அதனால வந்து யார்கிட்டயும் எந்த விஷயமும் அதிகமா பகிர்ந்துக்க, முக்கியமா இந்த 6 விஷயங்களை வந்து எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் வாழ்வாங்க வாழணும் இல்லையா? எந்த திருஷ்டியும் படாம எந்த இதுவும் படாம நம்மளும் வந்து கஷ்டப்படாம வாழ்க்கையில முன்னேறணும் இல்லையா? கண்ணடிப்பட்டாலும் கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி வந்து திருஷ்டி படாம இதெல்லாம் படாம நம்மளும் வாழ்க்கையில முன்னேறி வருவோங்க. எல்லாரும் வாழ்வாங்க வாழ வாழ்த்துக்கள்ங்க.